அனைவருக்கும் வணக்கம் நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேலணை பிரதேச சபையிலும் வலிக கிழக்கு பிரதேச சபையிலும் அண்ணன் தொழிலதிபர் ஞான பிரகாசன் சுலக்ஷனுடைய வழிநடத்தலில் சுயேட்சையாக எங்களுடைய வேட்பாளர்கள் கள அங்கே எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்தினால் கோடாரி சின்னம் கை கோடாரி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அந்த அடிப்படையில் அந்த பிரச்சார நடவடிக்கையிலே நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம் அந்த மக்களை கிராமம் கிராமமாக எங்களுடைய வேட்பாளர்களும் அண்ணன் சுலக்ஷன் அவர்களும் நேரடியாக சந்திக்கின்ற போது மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறுபட்ட ஆதங்கங்கள் வழிபடுவதை நாங்கள் நேரடியாக கண்டு கொண்டிருந்த நாங்கள் பல்வேறுபட்ட கட்சிகள் தங்களிடம் வாக்குகள் சேகரிப்பதற்காக தேர்தல் காலத்தில் மட்டும் வருகிறார்கள் ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு எங்களை கை விட்டுவிட்டு தங்களுடைய நடவடிக்கைகளையும் தங்களுடைய குடும்பத்தினுடைய நடவடிக்கைகளைத்தான் பார்க்கின்றார்கள் ஒழிய மக்கள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எதிலேயுமே அவர்கள் ஈடுபடுவதில்லை என்று மக்கள் மத்தியிலிருந்து பல்வேறுபட்ட ஆதங்கங்களை நாங்கள் கண்டறந்து நாங்கள் ஆனால் இந்த நாங்கள் பிரதானமாக பேரணை பிரதேச சபையிலும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலும் எங்களுக்கான ஆதரவுகள் அதிகமாக இருக்கின்றது அடிப்படையில் தான் இந்த இரண்டு சபைகளிலும் எங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தோம் அந்த அடிப்படையில் அந்த மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டதாக நாங்கள் கருது கொண்டோம் ஏனென்றால் மக்கள் மத்தியிலும் செல்கின்ற போது இப்படி பல்வேறு கட்ட கட்சிகள் வந்து போனாலும் அண்ணனருடைய சமூக சேவை அடிப்படையில் அண்ணனர்கள் அந்தந்த கிராமத்து கிராமங்களுக்கு செய்த சேவையின் அடிப்படையிலே அண்ணனுடைய சுயேட்சை குழுக்களை அங்கீகரிக்கின்றார்கள் என்று நாங்கள் நேரடியாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது அந்த அடிப்படையிலே எங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் கணிசமாக அங்கே காணப்படுகின்றது அப்போ நட வருகின்ற மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இந்த இரண்டு சபைகளிலும் எங்களுடைய வேட்பாளர்களுக்கு மக்கள் மத்தியிலே பெருகி வரும் ஆதரவு எங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் இதே நேரத்தில் ஏனைய கட்சிகள் போன்று நாங்கள் செயற்படாமல் மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தால் இந்த வெற்றி கனிகளை எங்களால் பறிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டுகின்றோம் அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் யாழ் மாநகர சபை சபையிலே நாங்கள் வேட்பு தாக்கல் செய்திருந்தோம் பல்வேறுபட்ட சட்ட போராட்டங்களுக்கு மத்தியிலும் கடைசியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கில் தங்களுக்கான நேரம் போதாமை காரணமாக அந்த வழக்கை தள்ளுபடி செய்தார்கள் எங்களுக்கு மட்டுமல்ல பல்வேறுபட்ட கட்சிகளுக்கும் அப்போ எங்களால் அந்த மாநகர சபை தேர்தலில் நாங்கள் போட்டி முடியவில்லை இருந்தாலும் ஒரு சமூக சேவை செய்கின்ற ஒரு நலன் விரும்பி என்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட கட்சியினர் பல்வேறுபட்ட கட்சிகள் இருந்தாலும் ஓரொரு நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் தங்களுடைய ஆதரவுகளை ஒரு சில கட்சிகளுக்கு வழங்கி வந்தார்கள் அந்த அடிப்படையிலே அண்ணன் அவர்களை தனிப்பட்ட முறையிலே முன்னாள் அமைச்சர் மீன்பிடித்துறை அமைச்சர் சமூக சேவை அமைச்சர் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்கள் அணுகிய போது அவர் மட்டும் அணுகி அவரிடம் அண்ணன் சுலக்ஷன் அவர்களிடம் ஆதரவு கேட்டதற்கு அமைவாக நாங்கள் அவர் அந்த தன்னுடைய நடவடிக்கையின் பிரகாரம் தன்னுடைய ஆதரவை கொடுத்திருக்கின்றார் ஜால் மாநகர சபையிலே ஈழமங்கள் ஜனநாயக கட்சிக்கு அப்போ இப்படித்தான் எங்களுடைய தேர்தல் வியூகங்கள் வாக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த அடிப்படையில் எங்களுடைய வாக்காளர் பெருமக்கள் எங்களுடைய செயற்பாடுகளுக்கு ஒன்று திரண்டு உதவி செய்வீர்கள் என்று நான் நாங்கள் நம்புகின்றோம் இதே நேரத்தில் இன்றைய தினம் அரசாங்கம் காணிபிடிப்புகளை செய்திருக்க செய்திருக்கின்றது ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணிவிக்ரமசிங்க அவர்கள் தான் ஜனாதிபதி காலத்தில் இருந்தபோது இந்த ஜால் மாவட்டத்தில் ப பலபரப்புக்கான காணிகளை விடுவித்திருந்தார் ஆனால் இன்று வரை அந்த மக்கள் அந்த அந்த காணிகளுக்கு சொந்தமான அந்த குடிமக்கள் இன்று வரைக்கும் அங்கே குடியமர்த்தப்படவில்லை ஆனால் இந்த நிலைமையில்தான் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்ற போதும் இந்த அரசாங்கம் மீண்டும் ஒரு கபடத்தனமான நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது நாங்களும் இந்த காணிகளை விடுவிக்கின்றோம் என்று சொல்லி இன்றைய தினம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை காணிகளை விடுவித்திருக்கிறது ஆனால் அந்த விடுவிக்கப்படுகின்ற காணிகளில் இன்னும் எத்தனை வருடத்துக்கு பின்னர் அந்த மக்கள் தங்களுடைய சொந்த காணிகளில் குடியமருவார்கள் என்பது இன்னும் ஐயப்பாடாகத்தான் இருக்கின்றது இந்த அரசாங்கமானது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய சிஸ்டத்தையும் மாற்றி புதிய வகையான ஒரு நடைமுறையான ஒரு அரசியல் கொள்கைகளை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு வந்தார்கள் ஆனால் செயற்பாடுகளை பார்ப்போமாக இருந்தால் பழைய அரசாங்கங்கள் என்ன சொன்னதோ எதோ எதை செய்ததோ அதைத்தான் இன்று வரைக்கும் இந்த அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்றது தேர்தல் காலத்திலே மேடைக்கு மேடை பெற்ற பிரச்சாரங்களை அவர்கள் மேற்கொண்டு உத்தரவாதங்களை கொடுத்தாலும் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சி அமைத்து ஆட்சியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள் உலகத்தேர்தும் தேர்தல் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னர் இலங்கையில் இருக்கின்ற எந்த அரசாங்கம் அது மாகாண சபை அரசாங்கம் இருந்தாலும் சரி உள்ளூராட்சி மன்ற அரசாங்கம் இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி ஒரு வேலைவாய்ப்புக்கான எந்தவித நியமனங்களையோ நேர்முக பரீட்சைகளையும் நடத்த முடியாது ஆனால் கடந்த கிழமை எங்களுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜத சேனாரத்தின் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த டெங்கு ஒழிப்பு உத்தியோதர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்குவதற்காக இங்கிருந்து ஜால் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல இலங்கை இருந்து இந்த என்பிபி அரசாங்கம் அவர்களை சுகாதார அமைச்சுக்கு வரவழைத்து அங்கே அவர்களிடம் நேர்முக மீண்டும் ஒரு நேர்முக பரீட்சை இருக்கின்றார்கள் இது ஒரு கபடத்தனமான அரசியல் செயற்பாடாகும் ஆனால் அவர்கள் கூறி வந்த செயற்பாடுகளிலே இன்று மாறுபட்ட செயற்பாடுகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த பொலிஸ பொலிஸ் அதிகாரங்களாக இருந்தாலும் சரி இல்லை இந்த தேர்தல் திணைக்கிழம இருந்தாலும் சரி கடந்த காலத்தில் எப்படி இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு எப்படி மகுடி ஊதுவார்களோ அதை மாதிரி தான் இன்றைக்கும் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கும் இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதிக்கும் இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் மேருக்கும் மகுடி ஊதி கொண்டிருக்கின்றார்கள் ஏனென்றால் நீங்கள் பார்ப்பீங்களா தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு கிராமங்கள் கிராமங்களும் செல்லும் போதெல்லாம் நாங்கள் பிரச்சாரங்களை போகும்போது நாங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இவ்வளவு கெடுபிடிகளை இந்த அரசாங்கம் இந்த போலீஸ் திணைக்களங்கள் இந்த தேர்தல் திணைக்களங்கள் கொடுக்கின்றது ஆனால் என்பிபி என்னுடைய ஆதரவாளர்கள் வேட்பாளர்கள் அங்கே பிரச்சாரத்துக்கு கூட்டம் செல்கின்ற போது அவர்களுக்கு சல்யூட் எடுத்து அவர்களுக்கு வழியமை வழியமைத்து வலி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்போ இன்றைய இந்த நிலைமை தான் கடந்த காலத்திலேயும் நடைபெற்றது இந்த நடைமுறைகள்லாம் மாற்றித்தான் இந்த என்பிபி அரசாங்கம் தாங்கள் புதிய ஒரு நடைமுறையை கொண்டு வருவார்கள் என்று சொல்லி வந்தார்கள் ஆனால் ரெண்டு வரைக்கும் அது நடைமுறையிலே இல்லை ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்மார்களைத்தான் இந்த அரசாங்கம் ஜால் மாவட்டத்தில் எங்களுக்கு மத்தியில் திணிச்சிருக்கு அவங்களுக்கு தெரியும் அடாவடித்தனமான செயற்பாடுகளில் அன்றைய அந்த என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது உங்கள் ஊடகவியலாளருக்கும் தெரியும் இந்த ஜால் வடமாகாணத்தில் இருக்கின்ற அதிகப்படியான தமிழ் மக்களுக்கும் தெரியும் இந்த என்பிபியினுடைய அமைச்சர்கள் எப்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை எங்கள் மக்கள் மக்கள் மத்தியில் தான் தொன்றுத்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் உங்களுக்கு தெரியும் எப்படி கடந்த காலத்தில் ஐம்பத்தி ஒரு வீதத்துக்கு அதிகமான வாக்களை பெற்று அரசமைச்ச கோட்டபய ராஜபக்ச அரசாங்கத்தை இந்த நாட்டு மக்கள் எப்படி அடித்து திரத்தி பறக்க விட்டார்களோ அதே போன்றுதான் நாற்பத்தி எட்டு வீதத்துக்கு அதிகமான வாக்களை பெறாத இந்த அரசாங்கம் இந்த ஜனாதிபதியையும் மீண்டும் குறுகிய காலகட்டத்திலே இந்த மக்கள் அடித்து திறத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் எனவே இந்த அரசாங்கம் சற்று சிந்தித்து தாங்கள் எதை கூறி வந்தார்களோ அதை செயற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த ஜால் மாவட்டத்திலே வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்திலே கூறியிருந்தார் மத்திய அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல் மத்திய அரசாங்கத்துடைய ஆதரவு இல்லாமல் உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியாது என்ற ஒரு பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான ஒரு மக்கள் மத்தியில் ஒரு சண்டித்தனமான வாக்குறுதிகளையும் பேச்சுவையும் நடத்தியிருந்தார் உண்மையிலே அப்படி அல்ல உதாரணமாக யாழ் மாநகர சபையை எடுத்து பார்ப்பீங்கன்னா தெரியும் அதனுடைய வரிப்பணத்தில் தான் அந்த ஜாழ் மாநகர சபை இயங்குகிறது ஒழிய மற்றபடி மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி பங்களிப்பில் மாநகர சபை இயங்குவதில்லை அதே போன்றுதான் தான் உள்ளூராட்சி மன்றங்களும் தங்களுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது ஆக இந்த இங்கே இருக்கக்கூடிய மேரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எல்லாரும் புதியவர்கள் இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தால் தாங்கள் ஏதோ முப்பது நாற்பது வருஷம் இந்த அரசியலில் இருந்து எட்டு ஒன்பது முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த மாதிரி தான் எல்லாரும் தான் தொண்டித்தனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அன்றைக்கு ஒரு உறுப்புறையில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் அங்கே அந்த ஜட்டிக்கும் ஜட் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர் சொல்கிறார் மத்திய அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கிற எங்களுக்கு வாக்களிச்சாதான் இந்த வேட்பாளர்களுக்கு வாக்குப்போட்டா தான் உங்கள் மத்தியில் உங்களோட கிராமங்களில் அபிவிருத்தியை நாங்கள் செய்திருவோம் என்று ஒரு விரட்டி மக்கள் இருந்து வாக்குகளை அபகரிக்கிறதுக்கான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த போலித்தனமான அரசியல் நடவடிக்கை எல்லாம் கைநிறுத்தி என்பிபி என்பிபி அரசாங்கம் இல்லாட்டி அதுக்கு துணை போகின்ற ஏனைய பிரமுகர்கள் இந்த அரசாங்கத்தோடக்கு பிடிக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றால் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் அந்த என்பிபி அரசாங்கம் என்பது உண்மையிலேயே அது என்பிபி அல்ல ஜேவிபி அரசாங்கம் ஜேவிபிங்கிறது வடக்கு கிழக்கை பிரித்த ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் முக்கியமான அரசியல் கட்சி ஜே ஆர் ஜெயவர்த்தனா உண்டு பண்ணின இந்தியாவினுடைய ப பதிமூன்றாவது அரசியல் ஜாப திருத்தத்தின் பிரகாரம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டது ஆனால் சந்திரிகா அம்மையார் அவர்களுடைய காலத்தில் இந்த என்பி என்பிபி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி கட்சி தான் எங்களுடைய வடக்கு கிழக்கை பிரிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த எங்கள் வடக்கு கிழக்கை பிரித்ததில் முன்னணி வைத்தது இந்த ஜேவிபி கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர் தான் அனுரகுமார திசா அவர் இப்போ என்பிபி என்று சொல்லிக் ஆகவே கடந்த காலத்தை பார்த்து கொண்டு எங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள எதிர்கொள்ளக்கூடிய வகையில் எங்களுடைய மக்கள் ச சற்று சிந்தித்து செயல்பட்டு வாக்களிக்கணும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் வேலனை பிரதேச சபையிலேயும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலேயும் நாங்கள் கூடாளி சின்னத்திலே அண்ணன் ஞான பிரகாசன் சுலக்ஷன் அவர்களுடைய தலைமையிலே அவருடைய வழிநடத்திலே எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவளித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு நன்றி ஒரு நன்றி